அனைவருக்கும் வணக்கம். பெருவெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி திருநெல்வேலி மக்களுக்கு vijay மக்கள் இயக்கத்தின் சார்பாக இன்றைக்கு நிவாரண உதவிகளை செய்திருக்கிறார் நடிகர் vijay. இது அரசியலுக்காக செய்கிறார் என்று ஒரு கூட்டமோ இல்ல vijay வந்து மனிதநேயத்தோடு இதை செய்கிறார் என்று விஜயுடைய ரசிகர்களும் சொல்றாங்க. உண்மையிலே vijay எதற்காக இந்த நிவாரண உதவிகளை செய்கிறாரு, இதை நாம எப்படி பார்க்கிறோம் அப்படிங்கிறதான் இந்த காணொலியில் நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
எனக்கு ரொம்ப நாளாவே ஒரு கேள்வி மனசுல இருந்துச்சு. சென்னையில வெள்ளம், சென்னையில புயல் அப்படின்னா உடனடியாக நடிகர்கள், அரசியல் கட்சியுடைய தலைவர்கள் எல்லோரும் இறங்கி வேலை செய்யறாங்க. ஆனா தஞ்சாவூர்லயோ இல்ல தென் மாவட்டத்திலேயோ ஏதோ ஒரு சிக்கல், ஏதோ ஒரு பிரச்சனைனா யாரும் வர்றதே இல்லை. அப்ப இந்த தென் மாவட்ட மக்களுடைய பணத்துல இந்த நடிகர்கள் வாழலையா, இல்ல தென் மாவட்ட மக்கள் படமே பார்க்கறது இல்லையா, இல்ல தென் மாவட்ட மக்கள் ஓட்டு போட்டு இந்த அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து ஜெயிக்கிறது இல்லையா, ஏன் யாரும் வரல அப்படிங்கிற கேள்வி இருந்தது. எனக்கு தெரிஞ்சு கடந்த 10 நாட்களாக தொடர்ச்சியாக களத்தில் நின்று மக்களுக்கு தினந்தோறும் 3000-லிருந்து 5000 பேரை சந்தித்து ஒவ்வொருவருக்கும் அந்தந்த ஊருக்கு சென்று நிவாரண உதவிகளை செய்தது அண்ணன் சீமான் மட்டும்தான். வேற யாரும் வரல. ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ ஏன் ஆட்சியில எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியோ வரல. ஒரு எதிர்கட்சியாக கூட இல்லாத நாம் தமிழர் கட்சி, சட்டமன்றத்திலோ பாராளுமன்றத்திலோ வெல்லாத நாம் தமிழர் கட்சி மக்கள்கிட்ட கையேந்தி நிவாரணத்தை பெற்று அதை வைத்து நிவாரண உதவிகளை மக்களுக்கு கொடுத்தது. அப்போ ஒரு பெரிய குறை எனக்கு இருந்துச்சு, நடிகர்கள் ஒருத்தர் கூட வரலையே. எவ்வளவோ சூப்பர் ஸ்டார் இருக்காங்க, எத்தனையோ தளபதி இருக்காங்க, எத்தனையோ கலைஞர்கள் இருக்காங்க, ஏன் வரல? 100 கோடி 150 கோடி சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர்கள் ஏன் திருநெல்வேலி தூத்துக்குடி பக்கம் வரல அப்படிங்கிற கேள்வி இருந்தது. அந்த கேள்விக்கு பதிலாக நடிகர் vijay அவர்கள் தன்னுடைய மக்கள் இயக்கத்தின் சார்பாக இன்றைக்கு திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் கடுமையான பாதிப்புக்குள்ளான 1000 பேரை தேர்ந்தெடுத்து திருநெல்வேலி பாளையங்கோட்டை பக்கத்தில் கேடிசி நகரில் கூடிய ஒரு மண்டபத்தில் அவர் நிவாரணப் பொருட்களை வழங்குகிறார் என்ற செய்தியை கண்டுபிடிப்பது vijay மீதான மரியாதை பல மடங்கு கூடியது. vijay இன்றைக்கு ஒரு நாள் கால் சீட் கொடுத்தாருன்னா அந்த ஒரு நாள் சம்பளம் 20 லட்சம் ரூபாய். கிட்டத்தட்ட ஒரு படத்திற்கு மட்டும் குறைந்தபட்சம் 120 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாரு. அப்போ ஒரு நாள் கணக்கு பண்ணா ஒரு ஆண்டுல ஒரு நாளைக்கு 20லிருந்து 30 லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் பெறக்கூடிய நடிகர் vijay தன்னுடைய படப்பிடிப்பை ரத்து செய்துவிட்டு vijayakanth அவருடைய மரணத்துக்காக உடனடியா வெளிநாட்டில் இருக்காரு. வெளிநாட்டிலிருந்து டிக்கெட்டை போட்டு உடனடியாக வந்தாரு. விஜயகாந்துடைய நிகழ்வுக்கு முதல் ஆளாக போய் நின்னாரு. அது மட்டும் இல்லாமல் உடனடியாக திட்டமிட்டு திருநெல்வேலி தூத்துக்குடி மக்களுக்கு உதவி செய்யணும் என்று அவர் நினைச்சிருந்தா தன்னுடைய ரசிகர் மன்ற தலைவரையோ மக்கள் இயக்கத்துடைய தலைவர் புஸ்ஸி ஆனந்தையோ இல்லை இது மாவட்ட பொறுப்பாளர்களையோ அனுப்பியிருக்கலாம். இல்லை அந்த 1000 பேருடைய வீட்டுக்கு பொருட்களை அனுப்பிச்சு விட்டுருக்கலாம். ஒரு மண்டபத்தில் நின்று வேர்க்க வேர்க்க கால்கெடுக்க நின்று ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் கொடுக்கணுங்கிற தேவை நடிகர் விஜய்க்கு இல்லை. ஆனாலும் vijay அவர்கள் எதை பற்றியும் பொருட்படுத்தாம தன்னுடைய இமேஜை பற்றி, அங்க இருக்க பாதுகாப்பு பிரச்சனையை பற்றி கவலைப்படாம மக்களோடு மக்களாக நின்று ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கிற ஒருத்தர் அவர் செய்யறதுக்காக நம்ம உண்மையிலே ஒரு ராயல் சல்யூட் பண்ணணும். இதை அரசியலுக்காக செய்யறாரு, நாளைக்கு கட்சி தொடங்க போறாரு, தொடங்கட்டும்.
அரசியலுக்காக செய்யட்டும், அரசியலுக்காகவாவது செய்றார்ல, அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே செய்யணும் அப்படிங்கிற அந்த நோக்கமும் அந்த எண்ணமும் பாராட்டுக்குரியது. கட்சி தொடங்கி அந்த கட்சியில மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி மக்கள் ஓட்டுல முதலமைச்சராகி மக்கள் வாக்கை மக்களுடைய வளங்களை சுரண்டி கொழுத்து பெரும் பெரும் கோடிகளை வைத்திருக்கிறவர்கள் தங்களுடைய சொந்த பணத்துல ஒத்த ரூபாயை கூட கொடுக்க மனமில்லாமல் இருக்கும் பொழுது ஒரு நடிகர் தான் கஷ்டப்பட்டு நடிக்கிறாரு. சும்மா ஒன்றும் காசு வந்துடாது, சும்மா ஒன்றும் ஒரு படத்துல 100 கோடி ரூபாய் சம்பளம் கொடுத்துட மாட்டான். காலையில 6 மணிக்கு ஷூட்டிங்னா 4 மணிக்கு எந்திக்கணும், மேக்கப் போடணும், உடலை மெயின்டைன் பண்ணணும், ஜிம்முக்கு போகணும், டயட் மெயின்டைன் பண்ணணும், வெளிநாடுக்கு போய் குளிர் மழை எல்லாம் தாங்கணும், அங்க இருக்க சாப்பாட்டுக்கு அடாப்ட் பண்ணணும், எல்லாத்தையும் சமாளிச்சு தான் அந்த படம் வரும்போது ஓராயிரம் ப்ரெஷர் இருக்கும். படம் வருமா வராதா தெரியாது, எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு அந்த பணத்தை எடுத்து மக்களுக்கு செய்யணும் அப்படிங்கிற அந்த மனசுக்காக உண்மையிலே பாராட்டணும். ஆனா தமிழ்நாட்டுடைய ஊடகங்கள் ஒரு கேவலமான ஒரு மகா மட்டமான வேலையை செய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக நியூஸ் 18 தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு ஊடகம் நடிகர் விஜய் அவர்கள் இன்றைக்கு நிவாரணம் வழங்குவது குறித்து ஒரு காணொலி தொகுப்பு போட்டிருக்காங்க. அந்த காணொலி தொகுப்புல பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டா காமெடியா இந்த நக்கல் டோன்ல போடுவாங்க இல்லையா, ஒரு அம்மா வந்து வருது, ஒரு வயதான அம்மா, ஒரு பாமரத்தை தூத்துக்குடியோ திருநெல்வேலி சேர்ந்தவங்க. அவங்களுக்கு நடிகர் விஜயை தெரியல. அவர் ஒரு ஹேர் ஸ்டைல் வந்து வச்சிருக்காரு இந்த படத்துக்காக. அவர்களுக்கு திடீர்னு தெரியல, படத்துல விஜயை வேற மாதிரி பார்த்துட்டு நேரில் பார்க்கும்போது அவங்களுக்கு தெரியல. உடனடியாக அந்த அம்மா அங்கேயும் இங்கேயும் போறாங்க. யாரு விஜய் எங்க விஜய்ன்னு, நான் தான் அம்மா விஜய்ன்னு சொல்லி அந்த அம்மாட்ட விஜய் சொல்றாரு. உடனடியாக கண்ணத்தை தொட்டு முத்தம் கொடுத்துட்டு அந்த நிவாரணப் பொருளை வாங்கிட்டு போறாங்க. உடனே விஜயவே அடையாளம் தெரியல அந்த அம்மாக்குன்னு சொல்லி கிண்டல் பண்ற மாதிரி நியூஸ் 18 ஒரு காணொலி. இந்த காணொலிக்கு இந்த இசையை போட வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? சரி, இந்த ஒரு வீடியோ மட்டும் தான் நியூஸ் 18 போட்டிருக்கான்னு பார்த்தா, இந்த இன்றைக்கு மட்டும் விஜய் சம்பந்தமாக போட்ட 4 தொகுப்புகள்ல 4 செய்திகள்ல விஜயை கிண்டல் பண்ற மாதிரி, இந்த நிகழ்ச்சியை வந்து கேலி பண்ற மாதிரி, நிவாரணம் வேணான்னு சொன்ன நடிகை ரசிகை, விஜயோட செல்ஃபி எடுத்த புள்ள, செல்ஃபி புள்ள அப்படின்னு கண்டமேனி முழுக்க முழுக்க வன்மத்தையும் வஞ்சத்தையும் ஒரு அவதூறையும் பரப்புவது போல நியூஸ் 18 செய்தியை வெளியிட்டிருக்கிறது. இந்த மாதிரி செய்தி வெளியிட யார் நியூஸ் 18 சொன்னது? ஒரு தொலைக்காட்சி ஊடகத்துடைய வேலை என்ன? ஒருத்தன் தன் சொந்த காலத்துல நிவாரணம் கொடுக்குறான்னா அந்த செய்தியை வெளியிடுங்க. ஆனா அந்த செய்தியை வந்து கேவலமாக நகைச்சுவையாக ஆக்க வேண்டிய அவசியம் எனக்கு. இப்படித்தானடா விஜயகாந்தை கேவலப்படுத்துனீங்க, இப்படித்தானே விஜயகாந்தை அசிங்கப்படுத்துனீங்க. ஒரு நல்ல மனிதனை அவன் உயிரோடு இருக்கும்போது கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி அவர் சாதாரணமா ஒயர் அப்படி கையில மண்ண ஒயரை மாட்டிச்சுன்னா டொங் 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 அப்படின்னு ஒரு மியூசிக்கை போட்டு விட்டு இது என்ன கூட்டமா இருக்க அப்படின்னு கேட்டதை பார்த்து அவருக்கு கோவப்பட்டாரு. தலையில கொட்டினோன்னு 3 தடவை 4 தடவை கொட்டுற மாதிரி காட்டி அவர் சாதாரண மேலே ஏறும்போது தலையை திருப்புறது எல்லாத்தையும் படம் பிடிச்சு படம் பிடிச்சு அவரை அசிங்கப்படுத்தி அவர் இறந்த பிறகு ஏழைகள் வாழ நீ செய்த தியாகம் அப்படின்னு பேக்ரவுண்ட் மியூசிக் இருக்கும்போது காமெடி மியூசிக்கை போட்டு அவரை காலி பண்ணிட்டு செத்த பிறகு இளையராஜா பாட்டை போட்டு அவரை போற்றுவது. இருக்கும்போது தூற்றும், இறந்த பிறகு போற்றும். ஒரு கேடுகட்ட கேவலப்பட்ட ஒரு தேசத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதே போலதான் இன்னைக்கு நடிகர் விஜய்க்கு செஞ்சுக்கிட்டு இருக்கான்.
இப்படி ஒரு இசையை போடுற, இப்படி கேவலப்படுத்துவதை உதயநிதி ஸ்டாலினுக்கு பண்ணுவியா நீ? உனக்கு தில் இருந்தா, தெம்பு இருந்தா, திராணி இருந்தா உதயநிதி ஸ்டாலின் உளறார கேள்வி கேட்டா பதங்கிறார, அதை போடு. ஏதாவது ஒரு கேள்விக்கு உதயநிதி ஸ்டாலின் ஒழுங்கா இது வரைக்கும் பதில் சொல்லி பார்த்துருக்கீங்களா? ஒழுங்கா ஒரு திராவிடம்னு என்னன்னு கேளு, திராவிட மாடல்னா என்னன்னு கேளுங்க. இந்த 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 ஓராண்டு பட்ஜெட்ல எவ்வளவு ஒதுக்கப்பட்டது, விளையாட்டுத்துறைக்கு எவ்வளவு ஒதுக்கப்பட்டது, அந்த அந்த ஒதுக்கப்பட்ட நிதியில என்னென்ன பண்ணிருக்கீங்க, ஏதாவது கேளு பார்ப்போம். நான் தான் கேட்டேன், குளம், ஏரி, குட்டை, கண்மாய், கரணை, ஏந்தல், தாங்கல், இதுக்கு என்ன வித்தியாசம்? ஏந்தலுக்கும் தாங்கலுக்கும் குளத்துக்கும் குட்டைக்கும் கம்மாய்க்கும் கரணைக்கும் என்ன வித்தியாசம்னு உதயநிதி ஸ்டாலின் சொல்லட்டும். நான் போய் திமுக சேர்றேன்னு சொன்ன அந்த கேள்வியை கேளு. ஏன் தமிழ்நாட்டில் நீர் மேலாண்மைன்னு ஒண்ணு இல்லை, கழிவு நீர் மேலாண்மைனா என்ன, நீர் மேலாண்மைனா என்ன அப்படின்னு கேளு. அதுக்கெல்லாம் பதில் இருக்காது. அதையெல்லாம் நீங்கள் கிண்டலும் கேலியுமா எடுத்து போடுவீங்களா? ஸ்டாலின் வந்து நான் ஊக்கு முழுங்கினேன், ஊக்கு முழுங்கினதுனால எனக்கு வந்து அது எக்கு போன்ற உறுதியான ஊக்கு முழுங்கினால தான் எக்கு இதயம் கொண்ட ஸ்டாலினோட பேரை எனக்கு வச்சாங்க அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாரு. இன்னொரு பக்கம் பார்த்தா ஸ்டாலின் அந்த ரஷ்யாவுடைய ஸ்டாலின் இறந்ததுக்கு அப்புறம் நான் பிறந்ததுனால எனக்கு ரஷ்யா ஸ்டாலினை பேரை வச்சாரு அப்படிங்கிறாரு. அது உண்மையா இல்லை ஊக்கம் முழுங்கினால ஊக்கு வச்சு மூக்க முக ஸ்டாலின் வச்சு மு க ஸ்டாலின் பேர் வந்துச்சுக்கிறாரு? எது உண்மை? அதை எடுத்து ஒரு வீடியோவை எடுத்து போடுங்களேன், போட மாட்டீங்க. ஏன்னா ஸ்டாலின் இருந்து வர்ற, திமுக இருந்து வர்ற பணம் கட்டாயிரும். அப்போ நியூஸ் 18 தமிழ்நாடுங்கிற ஊடகம் முழுக்க முழுக்க திமுகவுக்கு சொம்படிக்கிற ஒரு ஊடகமாக மாறி திமுகவுக்கு எதிராக யாராவது வளர்ந்துடுவாங்களோ, vijay வந்துருவாரோ அப்படிங்கிற அச்சத்துல பயத்துல விஜயை இன்னைக்கு கிண்டல் பண்ண கேலி பண்ண தொடங்கி இருக்கிறது. vijay அவர்களுடைய இந்த செயல்பாடு என்பது உண்மையிலே பெரும் பாராட்டுக்குரியது. நீங்க தமிழ்நாட்டில் இருந்து எனக்கு ரஜினிகாந்த் அவர்கள் மீது தனிப்பட்ட முறையில் வெறுப்பு கிடையாது. அவருடைய படங்களுக்கு நானும் ரசிகன் தான். ஜெயிலர் படம் வந்தபோது நான் கூட கொண்டாடினேன். ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து 120 கோடி ரூபாய் வருமானத்தை பெறக்கூடிய, சம்பளத்தை பெறக்கூடிய ரஜினிகாந்த் இன்னைக்கு நான் 50 வருஷத்துக்கு பிறகு திருநெல்வேலியில் போய் நடிக்கிறேன்னு சொல்றாரு. ஒரு 40 வருஷத்துக்கு பிறகு திருநெல்வேலியில் போய் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்போ இன்னைக்கு ஞானவேலுடைய படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. திருநெல்வேலிக்கு 3 முறை இந்த வெள்ளத்துக்கு பிறகு போயிட்டு வந்துட்டாரு. 3 முறை. ஏன் ஒரு முறை இந்த மக்களை சந்திக்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் இல்லை? தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடந்த பொழுது அந்த துப்பாக்கி சூட்டுக்கு அரசாங்கத்துக்கு ஆதரவாக தூத்துக்குடிக்கு போய் அங்கே சமூக விரோதிகள் உள்ளே புகுந்து விட்டார் என்று பேசிய மரியாதைக்குரிய ரஜினிகாந்த் அவர்கள் இன்னைக்கு படப்பிடிப்பு தளத்துல நீ திருநெல்வேலியில் இருக்கீங்க, அதே திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்ட மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கான். நீ காசு தர வேண்டாங்க, உங்க காசை கொடுக்க வேண்டாம், நீங்க யாருக்கும் கொடுக்க மாட்டீங்க. உங்க கையால எச்சு கையில கூட காக்காய் கூட விரட்ட மாட்டீங்க, அது எல்லாருக்கும் தெரியும். அது செய்ய வேண்டாம். சரி, உங்க பணம். இங்க கோடி கோடியா கொள்ளையடிச்ச அரசியல் கட்சி தலைவர்களே பண்ணல, அப்புறம் நீங்க எப்படி பண்ணுவீங்க? vijay மாதிரி நீங்க ஒன்றும் பரந்த மனசுக்காரரும் கிடையாது. vijay மாதிரி இந்த மண்ணின் மீதும் மக்கள் மீதும் உங்களுக்கு எந்த அக்கறையும் கிடையாது, ஒரு தேவையும் கிடையாது. அது செய்ய வேண்டாம். உங்க படத்தை பார்த்து உங்களுக்கு விசிலடிச்சு, உங்களுக்கு கட் அவுட் வச்சு, உங்க பதாகைக்கு பாலாபிஷம் பண்ணி, நீங்க உடம்பு சரியில்லாம சிங்கப்பூர்ல கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை செய்யும் போது மண் சோறு சாப்பிட்டு மடிப்பிச்சை ஏந்தி இங்க அங்க பிரதட்சணம் பண்ண உங்க ரசிகர்கள் எத்தனை பேர் இந்த வெள்ளத்துல பாதிக்கப்பட்டிருப்பான்? உங்க ரசிகர் மன்றத்தில் இருந்தவன் எத்தனை பேர் தூத்துக்குடி திருநெல்வேலியில பாதிக்கப்பட்டிருப்பான்? எனக்கு தெரிஞ்சு ரஜினிகாந்த் ரசிகர்களை போல பல பேர் வந்து இன்னைக்கு நடுத்தரில் ஏழைகளா இருக்காங்க. ரஜினிகாந்துக்காக பிளெக்ஸ் வச்சு பேனர் கட்டி சுவரொட்டி ஒட்டி அவருக்காகவே முதல் நாள் முதல் காட்சிக்கு 1000 ரூபா 1500 ரூபா டிக்கெட் எடுத்த பல பேர் இந்த வெள்ளத்துல பாதிக்கப்பட்டிருக்காங்களே. அவங்களுக்கு பணம் தர வேண்டாம், ஒரு ஆறுதல், ஒரு இடத்துல போய் நின்று இந்த வெள்ளத்துல பாதிக்கப்பட்டிருக்கீங்க, கவலைப்படாதீங்க, மீண்டு வந்துருவீங்கன்னு ஒரு ஆறுதலா மனசுக்கு ஒரு நிகழ்ச்சியா ஒரு வார்த்தை பேசுறீங்களா? சென்னையில தான் வந்து பார்க்கல, சரி உங்களுக்கு உடம்பு சரியில்லை, இன்ஃபெக்ஷன் ஆயிரும், பொது இடத்துக்கு நீங்க போக முடியாது, ஒரு காணொலியா ஒரு ஒரு இந்த வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்கள் மீண்டு வர வேண்டும் என்று ஒரு காணொலி கூட உங்களால போட முடியாது, ஒரு ஒரு ட்வீட் கூட போட முடியாதா? அவ்வளவு நீங்க பிஸியா? அவ்வளவு உங்களுக்கு வந்து இந்த மக்கள் மீது மக்கள் மண்ணின் மீது குறைந்தபட்ச அன்பும் பற்று கூட இல்லையா? திருநெல்வேலிக்கு போனோம்னா எல்லார் போஸ்டையும் பார்க்கலாம், எல்லா நடிகர்களுக்கும் போஸ்ட், எங்க சாதிக்காரன் எங்க மதத்துக்காரன்னு. அதுல ஒருத்தன் கூட வரலங்க, ஒருத்தன் கூட திருநெல்வேலி பக்கம் தூத்துக்குடி பக்கம் வரல. சென்னையை விட 4 மடங்கு வெள்ளம் திருநெல்வேலியில, தூத்துக்குடியில, தூத்துக்குடி ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் தாமிரபரணி கரையோரம் இருக்கிற பல்வேறு கிராமங்களுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறிவிட்டது. இன்னைக்கும் சாலைகள் முடங்கி போயிருச்சு. அரசாங்கமே நினைச்சா கூட இன்னும் ஓர் ஆண்டுகளாகும் இந்த சாலைகளை சரி பண்ண. அதுவும் அடிப்படை கட்டமைப்புகள் இன்னும் வருவதற்கு பல மாதங்களாகும். இன்னும் பல கிராமங்களில் மின்சாரம் வந்து முழுமையா துண்டிக்கப்பட்டுருச்சு. அதையெல்லாம் இந்த மின்சார ஊழியர்கள் சரி பண்ணா கூட குறைந்தபட்சம் 6 மாசம் ஆகும். 6 மாச காலம் மின்சாரம் இல்லாமல் அங்கே மூழ்க போறாங்க. சரி பண்ணிட்டு இருக்காங்க. பல இடங்கள்ல அந்த அந்த மின்சார கம்பிகள் இருக்கு பாருங்க, அதெல்லாம் சுக்கு சுக்கு நொறுங்கி போச்சு. புது கம்பிகள் தான் கொண்டு வரணும். எவ்வளவுதான் அரசாங்கம் செய்யும்? அப்போ அது ஒரு தனி மனித அமைப்புகள். இந்த நடிகர்கள் 100 கோடி 50 கோடி 80 கோடி சம்பளத்தை வாங்கி குவிச்சு என்னடா பண்ண போறீங்க, என்ன பண்ண போறீங்க? அது எனக்கு பெரிய வருத்தமா இருந்தது. இது எங்கேயாவது பதிவு செய்யணும்னு நினைச்சேன். நடிகர் விஜயகாந்த் அவர்கள் இறந்து போயிட்டாருங்க. விஜயகாந்த் இறந்து போனதற்கு விஜயகாந்த் என்ற மனிதன் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவர், திரைத்துறையில இருந்து வந்து அரசியல்ல ஒரு மிகப்பெரிய சாதனையை பண்ணவர், நடிகர் சங்கத்துல சிவாஜி கணேசனுக்கு பிறகு தலைவராக இருந்து அந்த நடிகர் சங்கத்தின் மூலமாக பல்வேறு நிவாரண பணிகளை செய்தவர், உதவிகளை செய்தவர், நடிகர் சங்கத்துடைய கடனை அடைச்சவர். அவர் தலைவராக இருக்கும்போது இறந்து போன மரியாதைக்குரிய நடிகர் சிவாஜி கணேசனுக்கு அந்த இறுதி நிகழ்வை வந்து மிக பிரம்மாண்ட முறையில் நடத்தி எல்லா நடிகர்களையும் வர வச்சு, பிரபு ஜெர்மன்ல மாட்டிக்கிட்டாரு, பிரபு செய்ய வேண்டிய வேலையை நடிகர் விஜயகாந்த் அவர்கள் செய்தார். அப்பேற்பட்ட ஒரு நடிகர் விஜயகாந்த் இறந்து போயிருக்காரு. இந்த தென்னிந்திய நடிகர் சங்கம் ஒரு சங்கம், ஒரு கேடுகட்ட கேவலப்பட்ட சங்கம், ஒரு அமைதி ஊர்வலம் கூட நடத்தல. இந்த தென்னிந்திய நடிகர் சங்கத்துடைய நடிகர்கள் எல்லாரும் என்ன பண்ணிட்டா வெளிநாடு போயிட்டாங்க. எதுக்கு? நியூ இயர் வெக்கேஷனுக்கு குடும்பத்தோட புத்தாண்டை கழிக்கிறதுக்கு ஒருத்தர் ஜெர்மனி, ஒருத்தர் அமெரிக்கா, ஒருத்தர் ஆஸ்திரேலியா, ஒருத்தர் துபாய். அது துபாயில இருந்துட்டு என்னால் வர முடியல, ஜெர்மன்ல இருந்து எனக்கு வர முடியல, நான் அஜர்பைஜான்ல இருக்க எனக்கு வர முடியல. ஏன் உங்க ஆத்தா அப்பன் செத்து போனாலும் வர மாட்டேலடா?
நீங்களா அவ்வளவு பெரிய ஆட்களா? அதுவும் நடிகர் surya, அவருக்கு இந்த நாய்க்கு வேலையும் இல்லை, நிக்கிறதுக்கு நேரமும் இல்லைங்கிற மாதிரி இவர் கார்ல போறாரு. கார்ல போய்கிட்டு நடிகர் விஜயகாந்த் அவர்களுக்கு இரங்கல். ஏன் காரை நிப்பாட்டி கூட பேசுவதற்கு நடிகர் surya வுக்கு நேரம் இல்லையா? உங்கள் வீட்டிலே மரணம் நிகழ்ந்தாலும், உங்களுக்கு வேண்டப்பட்டவர் மரணம் நிகழ்ந்தாலும் இப்படி காரை ஓட்டிக்கிட்டு தான் போய் இரங்கல் செலுத்துவீங்களா? அப்படி இந்த இரங்கலை நீங்கள் செலுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. நடிகர் surya அவர்கள், அவர் ஒரு படப்பிடிப்பில் இருக்காரு, வர முடியல, படப்பிடிப்பு ரத்தனா தயாரிப்பாளர் பிரச்சனை ஏற்படும். சரி, அவர் அந்த படப்பிடிப்பு தளத்தில் நடிகர் விஜயகாந்துடைய புகைப்படத்தை வச்சு ஒரு மாலை போட்டு ஒரு அஞ்சலி செலுத்தார். உண்மையிலே பாராட்டுக்குரியது. ஒரு காணொலியும் வெளியிடுறாரு. ஆனா இவர் கார்ல போய்கிட்டு, குடும்பத்தோட கார்ல போறாரு வெக்கேஷனுக்கு. இப்போ அந்த டிக்கெட்டு போட்டு வர முடியாது. உலகத்துல எந்த நாட்டில் இருந்தாலும் 2 நாள் ஆச்சு விஜயகாந்தோடைய பாடி எடுக்க 2 நாள் ஆச்சு. முதல் நாள் காலைல 6 மணிக்கு இருக்காரு, மறுநாள் காலைல 6 மணிக்கு தான் அடக்கம் பண்றாங்க. கிட்டத்தட்ட 24ல இருந்து 48 மணி நேரம். அப்போ 40 மணி நேரம் ஆகுது. அப்போ நீங்க நினைச்சிருந்தா எந்த நாட்டில் இருந்தாலும் டிக்கெட் போட்டு வரலாம். எந்த உலகத்தின் எந்த நாட்டுக்கு போயிருந்தாலும் உங்க தயாரிப்பாளர் சொன்னா அவர் போட்டு தர போறாரு. ஏன் தனி விமானம் வச்சு அழைச்சிட்டு வருவாங்க. அப்படி வசதியா இருக்கீங்க. ஒரு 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 கோடியை செலவு பண்ண மாட்டீங்களா? அப்படி என்னய்யா, அப்படி என்ன? அப்ப நாளைக்கு உங்களுக்கு மரணம் நிகழ்ந்தாலும், உங்களுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு மரணம் நிகழ்ந்தாலும் நீங்கள் இப்படித்தான் நடந்து கொள்வீங்களா? யாரு சாவுக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னா உங்க சாவுக்கு எவன் வருவான்? இதுல உண்மையிலே விஜய் மிகப்பெரிய பாராட்டுக்குரிய மிகப்பெரிய மனிதநேயவாதியா அவர் தன்னை வந்து காட்டிக்கிட்டாரு. உடனடியாக படப்பிடிப்பை ரத்து பண்றாரு. உடனடியாக வந்து அவர் செந்தூர பாண்டி படத்துல தனக்கு ஒரு அறிமுகத்தை கொடுத்து, அன்றைக்கு விஜய் வளர்ந்து வந்த காலகட்டத்தில் ஒரு இணையான ஒரு ஸ்பேஸ் கொடுத்து தன்னுடைய ரசிகர்கள் மூலமாக விஜய் படத்தை பார்க்க வைத்தவர் விஜயகாந்த் என்கிற அந்த நன்றி கடனுக்காக மேடையில மட்டும் விஜயகாந்த் அண்ணன்னு சொல்லல, உண்மையாகவே அண்ணனாக நினைத்து தன் அண்ணன் இறந்தது போல வந்து நின்று கண்கலங்கி நின்னாரு. எந்த விதமான இமேஜ் பத்தியும் கவலைப்படலை, அப்படி நின்னார். அந்த கூட்டத்தில் விஜய் அவர்களுக்கு சரியான பாதுகாப்பு கொடுக்கப்படலை. அரசாங்கம் அன்னைக்கு முறையாக நடந்து கொள்ளல முதல் நாள். அதுக்கப்புறம் தான் நெருக்கடியை பார்த்து விட்டு தீவுத்திடலுக்கு மாற்றாங்க. அப்புறம் காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கப்படுது. முதல் நாள் அப்படியே விஜயகாந்த் அவர்கள் வீட்டில் வந்து கண்டமணிக்கு கூட்டம் கூடிருச்சு, எந்த பாதுகாப்பும் இல்லை. எடப்பாடி பழனிசாமி மீட்டெடுப்பதற்கே போதும் போதும் ஆயிடுச்சு. விஜய் அவர்கள்லாம் வந்து கண்ணத்தை பிடிச்சிக்கிறான், ஒருத்தர் கையை பிடிச்சிக்கிறான், ஒருத்தர் நகத்தை கழிக்கிறான், உயிருக்கே அச்சுறுத்தல் ஏற்படுற அளவுக்கு விஜய்க்கு அன்னைக்கு பாதுகாப்பு இல்லை. அதையும் மீறி விஜய் அவர்கள் வந்து நின்னாங்க. அதுல ஒருத்தன் விஜயை வந்து யாரோ ஒரு பைத்தியம் செருப்பை கழட்டி எரிஞ்சிருக்கிறான், மேல மேல செருப்பு விழுந்து விழுற மாதிரி ஒரு காட்சி, ஒரு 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 சம்பவம். இதெல்லாம் எவ்வளவு பெரிய அநாகரிகம் பாருங்க. ஒரு பொது இடத்துக்கு வரக்கூடிய நடிகர்களை, தலைவர்களை இப்படி ஒரு அநாகரிகமான செயல். அரசியல் வேறுபாடு இருக்கலாம், விஜயுடைய கருத்துல வேறுபாடு இருக்கலாம், இல்ல விஜயை பிடிக்காம இருக்கலாம், வேற ஒரு நடிகரை பிடிக்கலாம். இது எந்த மாதிரி, இது வெளிநாட்டுல இருந்து வெளிமாநிலத்தை ஒருத்தன் பாக்குறான்னா என்னடா இது பைத்தியக்காரத்தனமா இருக்கு. ஒரு நடிகனை தூக்கி வச்சு தலைக்கு மேல கொண்டாடுவதும் தவறு. ஆனால் அவனை வந்து பிடிக்கலங்கிறதுக்காக செருப்பை எறிவது, அவனை வந்து திட்டுவது, விமர்சனம் செய்வது அப்படிங்கிறதும் பொது வழியில பண்ணுவது மிகப்பெரிய தவறு. இந்த விஜய் அவர்கள் செய்திருக்கிற செயல் ஒரு உண்மையிலே தமிழ்நாட்டு மக்களுக்கான பாடம். விஜய் வந்து இன்னைக்கு விளம்பரத்துக்காக செய்கிறாரு, அரசியலுக்காக செய்கிறாரு, 1000 பேர் தான் செஞ்சிருக்காரு. சீமான் மக்களோட போய் நிற்கிறாரு, விஜய் நிக்கல. இருக்கட்டும், குறைகள் இருக்கலாம். அவர் அவருடைய கம்ஃபர்டபுளுக்கு ஒரு மண்டபத்தில் போய் செய்கிறாரு, அதையாவது செய்கிறாருல்ல. குறைந்தபட்சம் செய்யறங்கிற எண்ணம் இருக்குல்ல, நோக்கம் இருக்குல்ல. அந்த எண்ணமும் நோக்கமும் எத்தனை நடிகர்களுக்கு இருக்கு, எத்தனை பேருக்கு இருக்கு?
இந்த விஜயகாந்துடைய இறுதி நிகழ்வுல கடைசி வரைக்கும் நின்னதே மன்சூர் அலிகான் மட்டும்தான். விஜய் சேதுபதி, மன்சூர் அலிகான், அண்ணன் கருணாஸ் இவங்க தான் நிற்கிறாங்க. இவங்களை தவிர்த்து விட்டு வேறு யாரும் இல்லை. ஆனால் அந்த மன்சூர் அலிகான் நீங்கள் வந்து ஒரு தவறான நடிகராக, ஒரு கோபக்காரனாக, ஒரு கோமாளியாக இந்த ஊடகங்களும் சமூக வலைதளங்களும் சித்தரிக்கிறது. அந்த மன்சூர் அலிகானுக்கு இருக்கிற நன்றி விசுவாசம் கூட நடிகர் சூர்யாவுக்கு இல்லையே. பெரியண்ணாங்கிற படத்துல விஜயகாந்த் அவர்கள் நடிக்கலை அப்படின்னா, நடிக்க மறுத்திருந்தா சூர்யாவுக்கான திரைப்பட வாழ்க்கை என்பது ஒரு கேள்விக்குறியாக கூட மாறி இருக்கலாம். அன்னைக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்தாரு. ஸ்பேஸ் கொடுத்து தன்னுடைய ரசிகர்களை வந்து சூர்யாவை வச்சு ப்ரொமோட் பண்ணாரு, சூர்யாவுக்கு ப்ரொமோட் பண்ணி கொடுத்தாரு. அந்த நன்றி விசுவாசம் வேண்டாம், வந்திருக்கணும்ல. நீங்க நடிகர் வடிவேலு வரல, வடிவேலு வந்திருக்கணும். நீங்கள் எத்தனை விமர்சனங்களை சொல்லுங்க, வடிவேலுக்கு கோபம் இருக்கலாம், அவருக்கு வந்து பிரச்சனை இருக்கலாம், அங்க போனா ஏதாவது பாதுகாப்பு குறைபாடு ஏற்பட்டுருமோ, ரசிகர்கள் நம்மளை அடிச்சிருவாங்களோ, விஜயகாந்த கடுமையாக விமர்சனம் பண்ணிருக்கோமோ, எல்லாம் இருக்கட்டும். நீங்க வந்து நின்றுருந்தீங்கன்னா உங்க மேல இருக்கிற அத்தனை விமர்சனமும் தவிடுபடியா இருக்கும். வந்து நின்று ஒரு ஆறுதல் சொல்ல என்ன தப்பு இருக்குது? எங்க தமிழர்களுடைய மரபே நல்லதுக்கு போடனா கூட கெட்டதுக்கு போகணும். நம்ம பெரிய பகையாளியா இருப்பான், சொந்த பெரியப்பா இருக்கும், பேசாம இருந்திருப்போம், சண்டையா இருந்திருக்கிறோம், ஊருக்குள்ளே பேசாம இருப்பாங்க. ஆனாலும் செத்துட்டா போய் நிற்பான். இளவு வீட்டுக்கு வந்தா அவனை விமர்சனம் செய்யக்கூடாது, அவனை வந்து எந்த விதமான அநாகரிக முறையில் நடத்தக்கூடாது என்பது தமிழர்களுடைய மாண்பு, மரபு, கலாச்சாரம். மதுரை மண்ணில் பிறந்த மதுரக்காரன் மதுரக்காரன் வைகை புயல் என்று பேசக்கூடிய நீங்கள், எவ்வளவோ அரசியல் தெளிவு கொண்ட நீங்கள், அரசியலை உற்று நோக்கக்கூடிய நடிகர் வடிவேலு அவர்கள் இந்த விஜயகாந்துடைய இறப்பிற்கு சென்றனோ இல்ல செல்ல முடியலையா, அங்க ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுமா, ரசிகர்கள் கோவித்துக் கொள்வார்களா, விஜயகாந்த் தொண்டர்கள் வந்து அவமானப்படுத்தி ஒரு அறிக்கையாவது கொடுத்திருக்கலாம், ஒரு இரங்கல் செய்தி போட்டிருக்கலாம். இதெல்லாம் ஒரு மாண்பு. எத்தனை படங்கள் அவர் கூட நீங்க நடிச்சிருக்கீங்க, சின்ன கவுண்ட் தொடங்கி எத்தனை எத்தனை படங்கள்ல அவர் கூட நீங்க நடிச்சிருக்கீங்க. சண்டை இருக்கட்டுமே, அவர் உங்களை பத்தி விமர்சனமே பண்ணலையே, உங்க வாழ்க்கை அவர் கெடுத்தாரா? நீங்க நடிக்கவே கூடாதுன்னு சொன்னாரா? உங்க வாழ்க்கையை உண்மையிலே கெடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம். அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தால் தான் உங்களுடைய அரசியல் உங்களுடைய திரைப்பட வாழ்க்கை நாசமானது. ஜெயலலிதா உங்க வாழ்க்கையை கெடுக்கல, விஜயகாந்த் உங்க வாழ்க்கையை கெடுக்கல. உண்மையிலே கெடுத்து சொல்ல போனா நீங்க திமுக மேடையில் உங்களை பேச வச்சு உங்கள் திரைப்பட வாழ்க்கை நாசமாக்கியது திமுக கும்பல். அவங்க கூட போய் நீங்க நிக்கிறீங்க, ஆனா விஜயகாந்துக்கு நிக்கல அப்படிங்கிறது என்னை போன்ற வடிவேலுவை நேசிக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய வருத்தம். இந்த நடிகர்களுக்கு தான் தெரியுமா தெரியலையான்னு தெரியல, மக்கள் பக்கம் யார் நிக்கிறாங்களோ அவங்களைத்தான் மக்கள் கொண்டாடுவான். மக்களுக்கு விரோதமாக இருப்பவனை, மக்களுக்கு ஒரு பிரச்சனை பாதிப்பு வரும்போது அதை வேடிக்கை பார்ப்பவனை மக்கள் புறக்கணிச்சுக்கிறான். அவன் எவ்வளவு பெரிய திறமைக்காரனா இருந்தாலும், அவன் எவ்வளவு பெரிய மிகப்பெரிய ஒரு புகழ்பெற்றவனா இருந்தாலும், மக்களை நேசிக்காத, மக்கள் பக்கம் நிற்காத கலைஞர்களை மக்கள் தூக்கி எறிஞ்சுக்கிறான், அரசியல்வாதி தூக்கி எறிஞ்சுக்கிறான். அப்படி மக்கள் பக்கம் நிற்பவர்கள் மட்டுமே கொண்டாடப்பட வேண்டும், மக்கள் பக்கம் நிற்காதவர்கள் தூக்கி எறியப்பட வேண்டும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.